இங்க பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த பூனை வந்து அம்மா இருங்க, நான் எப்படி பாருங்க. என்னடா என்னடா செல்லம், இருடா இரு, ஒன்றும் பண்ணல. ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான். இதோ ஒருத்தர் இருக்கா பார்த்தீங்களா?
இந்த லைட் எது?
அம்மா தூக்கமா, தூக்கத்துலேருந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நம்ம பூனை மாதிரி கிடையாது. இவங்க நம்ம பூனை மாதிரி கிடையாது. இதுக்கு வந்து எல்லாமே ஷாம்பு சோப்பு எல்லாமே தனி, ஃபுட்டு எல்லாமே தனி.
அப்படி வெளியே என்ன பாருங்க வெளிச்சத்துக்கு.
இவங்களை வளர்க்குறதே பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு எல்லா ஃபுட்டெல்லாம் கொடுத்துட முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா ஃபுட்டும் கொடுத்துட முடியாது. நம்ம சாப்பிட்ற பால் அதெல்லாம் கூட கொடுக்க முடியாது. இதுக்கு நான்வெஜ் தனியாக தரணும், ஷாம்பு போடணும், சோப்பு போடணும், கரெக்டாக பராமரிக்கணும். ரோட்டில் விட்டுற முடியாது. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கல்ல. இது வந்து ஒரே ஒரு பூனை வந்து 10,000லேருந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே ஆகும். மெயின்டைன் பண்ணுறது அதை விட ஜாஸ்தி ஆகும். ஆனால் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வீட்டில் ஒரு ஏதாவது நம்ம மனசு கஷ்டமாக இருக்குன்னா இது கூட விளையாடினாவே நம்முடைய அந்த மன பாரங்கள்லாம் குறைஞ்சிரும். இங்கே பாரு செல்லம், இங்கே பாருங்க. இது வந்து பாப்பா, அது வந்து அவங்க அம்மா. இப்போ பாருங்க,
தாய் கிழவி.
அம்மா இவங்கதான். என்னடா இது அவங்க குட்டி. என்ன செல்லம்? இது மாதிரி 3 பேர் இருக்காங்க. 2 பேர் பிளாக் அம்மா மாதிரி இருப்பாங்க.
2 பேர்.
ஒன்று மட்டும் தான் இந்த கலர்ல இருக்காங்க. மேலே உட்காந்துக்கிறா செல்லம், என்ன சொல்றாங்க பார்ப்போம். உட்காந்துக்கிறா செல்லம், என்னடா சும்மா தானே உட்கார வச்சேன். சரி செல்லம், பாப்பாடா நீங்க பாப்பா பாப்பா. ம் ம் என்ன செல்லம்?
ஆனா தூக்கிட்டு போறது பாருங்க, கொடுமை. வெறும் கொடுமை தாங்க. வாசு விட்டு இங்க தூக்கிட்டு வா. தூக்கிட்டு வா.
பார்த்துட்டு செல்லம்,
ம்.
நான் பிளாக் எடுத்துட்டு வாடா, 2 குட்டி இருக்குடா, இங்கே உள்ள ஓடிட்டாங்கடா அவங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி அவங்க மம்மி, அது மம்மி டேடியும் அதே மாதிரி இருப்பாங்க கலர்ல. எங்க இருக்காங்க அவங்க டேடி? இல்லை, ஆனா என்ன ஒன்று உங்களால தூக்க முடியுது, இல்லைன்னா தூக்க முடியாது. அதை
எது? ஆமா ஆமா. கிடக்கா?
கீழே போயிட்டு இருக்காங்க.
கிடக்கா?
பாப்பா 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 இங்க வாடா. இல்ல உள்ள இல்ல, உள்ள இல்லடா.
ம், சரி.
அதோ ஒருத்தர் இருக்கா. இல்ல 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 இல்ல, இங்கதான் இருக்காங்க.
கிடக்கானா? ம்.
ம் ம் தூக்கத்துல எழுப்பிட்டாங்கல்லடா. ஆமா, அதனாலதான் மந்தமா இருக்காங்க.
<laughs>
இல்லைன்னா ஓடி ஆடிட்டு இருப்பாங்க. இப்ப மந்தமா இருக்காங்க, தூக்கத்துல பாதி தூக்கத்துல எழுப்பிட்டாங்க, அதனால அப்படி இருக்காங்க. என்ன ஒண்ணு, இது வளர்த்ததுனால நம்ம பூனை மாதிரி ரொம்ப பூரிட்டுலாம் போறது கிடையாது.
ஆ. இன்னும் கிடக்கு. அப்பா பொண்ணு உள்ள போய் கிடக்கும்.
அப்பா பூனை அங்க இருக்காங்க. அம்மா பூனை தான் சமையல் கட்டில் இருக்கணும் கணக்குப்படி பார்க்க போனா.
ஆமா.
அம்மா பூனை வாசல்ல இருக்காங்க, அப்பா பூனை உள்ள இருக்காங்க. குழந்தைங்க 3 பேரு விளையாட்டு இருந்தாங்க. அம்மாடா பாப்பாடா, நீ குட்டி பாப்பா தானே.
<laughs>
பூனை முடி போனா அது இதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரியலங்க, நான் சின்ன வயசுல இருந்து வளர்த்துருக்கேன்.
ஆ.
அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியல. அதே மாதிரி கடிப்பாங்க, கடிச்ச பிளட்டு வந்திருக்கு, எனக்கு எதுவும் ஆனதில்லை. பாருங்க, அதே மாதிரி அது கோவத்துல கடிக்கிறது வேற, விளையாட்டுக்கு கடிக்கிறது வேற.
ம்.
இப்போ வாலண்டியா வாய்க்குள்ள விரல் வைக்கிறேன்னு பாருங்க, கடிக்காது.
கடிக்காது. சும்மா லைட்டா இது பண்ணும்.
நீ அது தள்ளினா விடும்.
அது வலிச்சா மட்டும் கடிக்கும். நம்ம ஏதாவது கொஞ்சம்
அது கால் வாலையோ எதையோ மிதிச்சா மட்டும்தான். அதே அதனுடைய நகங்கள் பார்த்தீங்கன்னா கோவம் வரும்போது இல்லை, அது பாதுகாப்பாக ஏறணும் போது மட்டும்தான் அந்த நகங்கள் தெரியும்.
ம். ஆமாமா.
மற்றபடி அன்னத்திலே அது நகம் இருக்காது.
உள்ள தான் இருக்கும் அது. ம்.
இதெல்லாம் கட் பண்ணி வைக்கணும். நம்ம வளர்க்குறோம்னா இதெல்லாம் ஷார்ப்பாக கட் பண்ணி வச்சுக்கணும், பார்க்கணும்.
ஆமாமா.
இல்லைடா உன்னை அப்படிலாம் பராமரிக்கணும்ல, குழந்தைய பார்த்துக்கிறத விட நான் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் இல்லை? அதுதானே உண்மை. பாப்பா பாப்பா சரி பாப்பா, உள்ள போய் விளையாடுறீங்களா?
<laughs>
நம்ம நாட்டு பூனை இது மாதிரிலாம் கையில் அவ்வளோ நேரம் தங்காது, ஓடிடும், கடிச்சிடும்.
நிக்காது. ஆமாமா. ம்.
இவ்வளோ சாதுவாலாம் இருக்காது.
இருக்காது. ஆ.
இது ஒன்றே ஒன்று என்னன்னா, வீடை பாதுகாக்கும் அப்படிலாம் இல்லை. இதை நீங்கள் வளர்க்கும் போது இப்படி தான் வளர்க்கணும், ஒரு பராமரிப்பு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். நமக்கு எந்த வகையிலையும் எஃபெக்ட்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துட்டு
ஆனா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமா தான் ஆகுமாம் குழந்தைங்களுக்கு. என்ன நிஷா? இம்யூனிட்டி பவர் தானே? எனக்கு இங்கிலீஷ் தெரியல அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை, அது உண்மைதான்.
ம்.
எனர்ஜியே நமக்கு கிடைக்கும். உண்மையை சொல்லுது பாருங்க, அவங்க அப்பா இங்கே இருக்காங்க பாருங்க. பாப்பா
அவங்க அப்பா எப்போ வெளிய அவுத்து விடுவாங்கன்னு இருப்போம்.
என்னடா என்னடா இங்க இருக்காங்க பாருங்க. இருட்டுல தெரியலடா, வாடா நீ கலரா, இருட்டும் அதே கலரா, வாடா வெளியே கொஞ்சம் வா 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 வெளியே வாடா.
வா வாடியா.
இப்போ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வா. சரி நான் ஒன்றும் பண்ணல, வா.
வா.
அம்மா பூனையும் அப்பா பூனையும் ஒரே கலரு, ரெண்டு குழந்தைங்களும் இதே கலர்ல இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் தான் அந்த எல்லோ விஷயம் இருப்பாங்க. என்னடா என்னடா, ஆனா பார்க்கும்போது டெரரா இருக்குங்க இது முகம், ரொம்ப டெரரா இருக்கும்.
ஏது ஆமாமா. பயமா இருந்த மாரி இருக்கும்.
இப்போ ஐயோ ஏதோ பண்ணிடுமோன்னு நினைப்பீங்க, அது குழந்தை மாதிரி தான்.
பசி எடுத்தா என்ன தெரியுமா பண்ணும்? கிட்ட வந்து அந்த தலைய வச்சு அப்படியே முட்டும்.
அப்படிங்களா?
ம்.
இது குழந்தை மாதிரி தாங்க, பார்க்கறதுக்கு தாங்க முகம் டெரராக இருக்கும். அதே மாதிரி பூனைங்களுக்கு இப்படி பண்ணீங்கன்னாவே நம்மகிட்ட மோஸ்ட்லி சரண்டர் ஆகிடும் ஒன்று.
ம். சரண்டர் ஆயிரும். ஆமா.
அதே மாதிரி இப்படி பண்ணீங்கன்னா தூக்கம் வந்துடும் அவங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ.
இப்படி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
அது என்னமோ சுகமா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
எஸ், மறுபடியும் நம்மகிட்ட காட்டுவோம்.
அப்படி பண்ண சொல்லி கேட்டுட்டே இருக்கும் ஆனா. ஆ.
இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்து பாருங்க, முகத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இப்படி இருந்தது சாதுவான ஃபேஸ் ஆகிடும்.
ம், ம். வால ஆட்டுறான் பாருங்க. ஆ. அங்க வால் அப்படியே தன்னால ஆடுது.
என்னடா என்னடா, சரிடா சரிடா, அவ்வளோதான். இது இப்போ நம்ம வந்து பழகிடுச்சுன்னா விடாது, நீ பண்ணிகிட்டே இருக்கணும். நீ எந்திரிச்சு போனால் கூட விடாது, எனக்கு பண்ணு இதே மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, ஆமா. இப்ப 2 நாள் தடவி விட்டா திருப்பி நம்ம பின்னாடியே வரும்.
அவ்வளோதான். இப்போ பாருங்க, இது பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்க, நானே விட்டாலும் விட மாட்டாங்க, மறுபடியும் பண்ண சொல்லுவாங்க.
ஆமா, தேடும். ம். <chuckles>
பாப்பா நான் போட்டுமா, நான் போட்டுமா?
ம்.
இப்போ பாருங்க, விட்டா என்ன பண்ண போறாங்கன்னு மட்டும் பாருங்க. போட்டுமா?
கேட்பான், தேடுறான்.
மறுபடியும் பண்ணுவாங்களா?
ம்.
என்னடா செல்லம்? சரி சரி சரி, போதுமா
ம். ம்.
போதுமாடா பட்டு? அவ்வளோதான், போய் படுத்துட்டாங்க.
குட்டி எங்க போனான்?
குட்டி எங்கன்னு தெரியல.
இல்லை பரவாயில்ல பரவாயில்லைங்க, அவ்வளோதானே.
சரி ரைட்டு.
ஓகே.
ஆ.
அம்மா அப்பா ஒருத்தரை காமிச்சேன், மீதி ரெண்டு பேர் மட்டும் உள்ளே தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். பாவம், இவங்களே எழுப்பி விட்டுட்டேன்.
ஆ. <laughs> சரி.
நீங்கள் தேங்க்யூண்ணே, பாய்ண்ணே,
பை பாய். என்னம்மா? இல்ல, இல்ல.
தேங்க்யூண்ணே.
ஆ.